Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
பிரபா, நகை செஞ்சு கொடுத்தாருல ஒரு ஆசாரி, அவர் வந்திருக்காருப்பா.
ம், எந்த ஆச்சாரி?
நீ கூட கடை டெவலப்மெண்ட்டுக்கு பணம் கொடுத்திய அந்த ஆள்.
ஓ, என்ன விஷயம்?
என்னன்னு தெரில, நான் கேட்டால் என்கிட்ட ஒன்றும் சொல்லலை, உங்ககிட்ட தான் சொல்லணும்னு சொன்னார். அது என்னன்னு தெரியலையே.
பணம் ஏதாவது வேண்டியிருக்குமா?
சே, அப்படி தெரியல, ஏதோ உங்ககிட்ட பேசணும்னு சொன்னார்.
ம், சரி வரேன்.
சரி வா. சரி, அவர் என்னமோ வெளியே போகணும்னு சொன்னார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ, சௌக்கியமாக இருக்க ஐயா.
என்ன விஷயம் சொல்லுங்க.
ஐயா, நேற்று அம்மா கடைக்கு வந்திருந்தாங்க. 5000 ரூபா பணம் வேணும்னு கேட்டாங்க. நீங்கள் பத்திரிகையில் என் சம்சாரம் பணம் கேட்டால் யாரும் தராதீங்க அப்படின்னு விளம்பரப்படுத்தினதை எடுத்து சொன்னேன். உடனே தாலி செயினை கழட்டி கொடுத்து 5000 ரூபா பணம் கேட்டாங்க.
நீங்கள் கொடுத்துட்டீங்களா?
வேற வழி தெரியலையா. நான் பணம் கொடுக்க மறுத்திருந்தா அவங்க வேற கடைக்கு போயிருப்பாங்க. அம்மா கிட்ட நகையை வாங்கி ஏமாற்றியிருப்பாங்க. நான் முத முத உங்களுக்கு செஞ்சு கொடுத்த நகை, அதை அடுத்தவன் கடையில் நெருப்பில் உருகிறத என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் நகையை வாங்கிக்கிட்டு உடனே 5000 ரூபா பணத்தை கொடுத்துட்டேன். ஐயா, நான் செஞ்சது தப்புன்னா என்னை மன்னிச்சிருங்க.
ஆ இல்லை.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க.
ஐயா, நகையை கொடுத்துட்டு போகத்தான் வந்தேன்.
என்ன நீங்கள் சொல்கிறீங்க? இவ்வளோ அக்கறையோடு செஞ்சுருக்கீங்க, உங்களுக்கு நஷ்டம் வரணுமா? சரி, இப்போ இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் கடைக்கு போங்க, நான் கொடுத்து அனுப்புகிறேன்.
பரவாயில்லையா. ஐயா, ஒரு சின்ன விஷயம், தப்பாக நினச்சிக்க கூடாது. நகை போனால் செஞ்சுக்கலாம், பணம் போனாலும் சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் அம்மாவை நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. நான் வர்றேய்யா, வர்றேன்.
ஐயோ.
செல்லம்மா,
என்ன
இது என்ன?
தாலி?
அது தெரியுது. நேற்று கேட்டபோது என்ன சொன்ன? எங்கன்னு தெரியல, பார்ல விழுந்திருக்குன்னு சொன்னல. ஒரு பொய் சொன்னா அதை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய் சொல்ல வேண்டியிருக்கும். இப்போ குடிக்க ஆரம்பிச்சதுனால பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்க. நாளை கொலை கூட செய்வேன்னு நினைக்கிறேன்.
சும்மா நிறுத்துங்க. பணம் கேட்டா நீங்க தான் கொடுக்க மாட்டேன்றீங்க. பணம் செலவுக்கு வேணும்னா போய் வீட்டு சமையக்காரங்கிட்ட கேட்க சொல்றீங்க. இது பத்தாதுன்னு பேப்பர்ல வர பெரிய பப்ளிசிட்டி. என் பொண்டாட்டி வந்து பணம் கேட்டா கொடுக்காதேன்னு. அப்புறம் என்ன பண்ணுவேன்? இப்படிதான் நகையை வச்சு பணத்தை வாங்குவேன். என்னால குடிக்காம இருக்க முடியல.
ஏய், குடிக்கிறதுக்கு உனக்கு பணம் வேணும், அதுக்காக நீ என்ன வேணா செய்வியா?
என்ன வேணாலும் செய்வேன்.
அரஞ்சனா
டேய் பிரபா, பொம்பளைய போய் கை நீட்டி அடிக்காத பிரபா, அப்புறம் எனக்கு பிடிக்காத பிரபா.
என்னப்பா நீங்க? அவ என்ன சொல்றா? பணத்துக்காக என்ன வேணா செய்வாளா? நீங்க
அதுக்கு ஏன்னா வீட்டில் அசிங்கம் பண்ற நீ?
அவ செய்யறது உங்களுக்கு அசிங்கமா தெரியல?
நீங்க கூட வருத்தப்படாதீங்க மாமா. பொண்டாட்டி மனசை புரிஞ்சுக்க தெரியல. இவர் என்ன புருஷன்? மனுஷனே கிடையாது. அடிக்க வராரு.
சரி, மானம் போகுது.
சார்,
சொல்லுங்க.
ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் ஆயிடுச்சு.
அப்போ நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க.
டைம் ஆயிடுச்சு, நீங்கள் கிளம்பல சார்.
நான் இப்போ வீட்டுக்கு போகல, எனக்கு நேரம் ஆகும். நீங்க கிளம்புங்க.
சார், உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா வாட்ச்மேன்ட்ட சொல்லி அனுப்புங்க சார்.
ஒன்றும் வேண்டாம், நீங்கள் போங்க.
Thank you sir, good night.
Yeah.
Hello Prabha, நான் அப்பா பேசுகிறேன்பா. கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வா.
நான் இப்போ வீட்டுக்கு வரல, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு படுத்துங்கப்பா.
நான் சாப்பிட்றது இருக்கட்டும் பிரபா, ஒரு முக்கியமான விஷயம், சீக்கிரம் வாயா.
என்ன செல்லம்மா ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுறாளா?
இதை ஃபோனில் பேச முடியாதுப்பா, கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வா, நேரில் சொல்கிறேன்.
சரி, வர வர. முருகதாஸ்.
ஐயா.
அப்பா எங்க?
இதோ வராருங்க ஐயா.
என்னப்பா என்ன சொல்லுங்க, என்ன ப்ராப்ளம்?
பிரபா, காலையில் போனவும் செல்லம்மா இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை.
என்னப்பா அது? இது தினம் நடக்கிற விஷயம் தானே, இதில் என்ன புதுசாக இருக்குது? பா, அவள் தான் பார்ல உட்காந்துட்டு இருப்பா, வந்துருவா. நீங்கள் அனாவசியமாக டென்ஷன் ஆக்கி உங்கள் சுகர் லெவலை ஏற்றிக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
இல்லைப்பா, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது. எவ்வளவோ குடிபோதைகள் இருந்தாலும் ராத்திரி 10, 10:30 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவா. இப்போது இவ்வளோ நேரமாக ஆளை காணோன்ற போது கொஞ்சம் பயமாக இருக்குது. பொம்பளை ஆச்சப்பா, போய் தேடி பாரு.
என்னப்பா அது, நீங்கள் கவலைப்படுறது பத்தாதுன்னு என்னையும் சேர்த்து குழப்புறீங்க. சரி, அவள் எங்கே போனாலோ ஃபோன் பண்ணி பார்க்குறேன். Is it country club? I am Prabhakar here. I want to speak to Mrs Chellamma Prabhakar if she is around there. Ah, okay, thank you. Yeah sir, I am Prabhakar here. உங்கள் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் இல்லைன்னா பாரில் மிஸ்ஸஸ் செல்லம்மான்னு இருந்தாங்கன்னா கொஞ்சம் கூப்பிட முடியுமா? அவங்க ஹஸ்பண்ட் பேசுகிறேன். யா, பார்க்குறாங்க.
சே,
யா, வரலையா? ஓகே. இது ஒன்று தான் பாக்கி. Knock out restaurant and bar, 24 hours bar. தலைவிதி. சார், அங்கே மிஸ்ஸஸ் செல்லம்மா பிரபாகர் இருக்காங்களா? ஆ, இல்லை, கொஞ்சம் வீட்டுக்கு ஃபோன் பண்ண சொல்லணும். வரவே இல்லையா? சரி. இல்லை, எங்கேயும் இல்லை.
நீ ஆஃபீஸில் இருக்கியா, இல்லை உன் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கியா, இல்லை ஏதாவது கிளப்பில் இருக்கியான்னு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் பாரு. அது போய் உன் பொண்டாட்டி எந்த பார்ல இருக்கான்னு கேட்குற அளவுக்கு கேவலமாக போயிடுச்சு பாரா. டேய் தலைவிதி. இல்லை பிரபா, ஒரு வேளை அன்னைக்கு எங்கேயோ போய் சாராயம் சாப்பிட்டு வந்தாளே, ஒரு வேளை அங்கே போயிருப்பாளோ?
அதுக்காக என்ன பண்ண சொல்கிறீங்க? அங்கே போய் தேடி பார்க்க சொல்கிறீங்களா?
ஆமாம் பிரபா, சிரமத்தை பார்க்காத, தயவு செஞ்சு. பொம்பளடா, மான் போகுதுடா. டேய்.
என்னப்பா நீங்கள்? சரி, என்ன கேட்டால் நாளைக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள்.
ஆ, நீ இரு. Hello.
Hello, Megabyte computer company Prabhakar வீடு தானே?
ஆமாம் சார், நான் உங்கள் அப்பா தான் பேசுகிறேன். நீங்கள் யார் பேசுகிறது?
பூந்தமல்லி ஹைவே சிட்டி பிளாசா ஹோட்டல்லேருந்து மேனேஜர் பேசுகிறேன் சார்.
ஆ,
உங்கள் பையன் ஒய்ஃப் செல்லம்மா ஹாட் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு ரூமில் படுத்துட்டு இருக்காங்க சார். எல்லாரையும் திட்டுறாங்க, சண்டைக்கு வராங்க. ஏதாவது சொன்னா எங்களுக்கு டார்ச்சராக இருக்குது சார். உடனே புறப்பட்டு வாங்க ப்ளீஸ்.
அப்படிங்களா சார்? சரி, அவங்கள அங்கேயே இருக்க சொல்லுங்கள் சார்.
Okay sir, thank you sir.
ஆ, என் பையன் அனுப்புகிறேன். Ah, thank you thank you.
டேய், பூந்தமல்லி ஹைரோட்டில் சிட்டி பிளாசான்னு ஒரு ஹோட்டல் இருக்குல்ல, அவள் அங்கே தான் இருக்காளாம். நிதானம் இல்லாமல் இருக்காளாம்.
ஆ, குடிச்சிட்டு விழுந்து.
ஆ பின்ன போ, போய் கூட்டு வா. டேய், நான் ஆதிலே அவளுக்கு பழக்கப்படுத்தாதுன்னு சொன்னேன் பார்த்தியா? இப்போ பார்.
விடுங்க விடுங்க.
சே, எந்த நேரத்தில் இந்த செல்லமாக்கு இந்த பழக்கம் வந்துச்சோ குடும்பத்தில் இருக்க நிம்மதி போச்சு.
செல்லம்மா, எழுந்து வீட்டுக்கு வா, எழுந்துரு.
பிரபா, உன் தொல்லை தாங்க முடியாம நான் இங்க வந்தேன். இங்கேயும் வந்து எதுக்காக என்ன தொல்லை பண்ற?
ஏய், நீ ரொம்ப இது ஒன்றும் இல்லை சார், நீ ரொம்ப டயர்டா இருக்க, வா.
Sir, any problem?
வரமாட்டேன், என்ன விடுங்க, வரமாட்டேன்.
ஏய், தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி ஆயிடும், வா.
போய் பண்ணிக்கங்க.
ஏய், உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? 3 குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, எழுந்துரு.
எனக்கு 3 குழந்தைய வேணாம், நீ வேணாம், வெளியே போ.
ஏய் வாடி, வா. ஏய்
விடு பிரபா, என்ன நான் வரமாட்டேன்.
வாடி, வந்து தொலை, வாடி. ஏய்
விடு.
வாடி வாடி. ஏ ஐயோ. ஏய் ஏய் செல்லம்மா, மேனேஜர் சார்,
என்ன சார், என்னாச்சு?
உங்க வண்டி சாவி கொஞ்சம் கொடுங்களேன், ஒரு 10 நிமிஷத்தில் கொடுத்துட்றேன்.
இந்தாங்க sir.
Thank you.
Okay.
என்ன பிரபா, செல்லம்மா எங்கப்பா?
செல்லம்மா எங்கேன்னு தெரியல.
ஏன்பா செல்லம்மா ஹோட்டலில் பார்த்தல?
பார்த்தேன், அவன் என்கிட்ட சண்டை போட்டா, என்னை கீழே தள்ளிட்டு நம்ம கார் எடுத்துக்கிட்டு எங்கேயோ போயிட்டா.
ஏன்பா நீ கூடவே போக வேண்டியதானப்பா?
போனேன்ப்பா, அந்த ஹோட்டல் மேனேஜரோட பைக் எடுத்துகிட்டு பின்னாடியே போனேன்.
ம்.
ஹைவேஸில் ஒரு கூட்டு ரோடு வரைக்கும் போக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவன் எங்கே போனான்னு என்னால் ட்ரேஸ் பண்ண முடியல, அதான் வந்துட்டேன்.
என்னப்பா சாதாரணமாக சொல்லிட்டேன்? பொண்ணு அதுவும் குடிச்சிருக்கேப்பா.
என்ன செய்ய முடியும்? வந்தால் வரட்டும், இல்லைன்னா விட்டுது சனின்னு தலையை முழுகும். விடுங்க.
சே, மானம் போகுது.
ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன் சார்.
அப்படியா வாசுதேவன்?
ஆமாம் சார், சொல்லுங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டேன், இன்ஸ்பெக்டர் இல்லை சார்.
சரி பார்க்கலாம்.
Okay sir.
Okay. என்னப்பா ஆஃபீஸ்க்கே வந்திருக்கீங்க?
பிரபா, செல்லம்மா தொலைஞ்சதிலிருந்து ஒரு தகவலும் கிடைக்கவே இல்லையா? ஏதாவது கிடைச்சதா?
நீங்களும் அதே நினப்பில் இருக்கீங்களா? தொலைஞ்சு போனது அவ தானே காண்டாக்ட் பண்ணோம், நாம் என்ன செய்ய முடியும்?
என்னப்பா இவ்வளவு சாதாரணமாக சொல்லிட்டேன்? என்னதான் இருந்தாலும் செல்லம்மா நம்ம வீட்டு மருமக, அவளுக்கு ஒரு கெட்ட பேர் வந்ததுன்னு வைக்கி நம்ம குடும்பத்துக்கு தானே கெட்ட பேர் ஆகும். ஒன்று செய்வோம்ப்பா, பேசாம பேப்பரில் விளம்பரம் கொடுத்தான்னு.
என்னன்னு என் பொண்டாட்டி ஓடி போயிட்டான்னு விளம்பரம் கொடுக்க சொல்றீங்களா? ஊர் சிரிக்கும். தொலைஞ்சது சனின்னு விடுங்கப்பா.
இந்த பாருப்பா, இப்போ என்னதான் பண்ண போற சொல்லு.
நீங்கள் ஏன் பதட்டப்படுறீங்க? இப்போ தான் லாயர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காராம். எவ்வளோ அசிங்கம்லாம் தாங்கியாச்சு. வர்றது வரட்டும், நீங்கள் ஏன் அதை பற்றி கவலைப்படுறீங்க? வீட்டுக்கு போங்க, பார்த்துக்கலாம்.
பிரபா, இந்த பாரு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, ஆனால் செல்லம்மா நம்ம வீட்டுக்கு வந்தாகும். அசிங்கமாக போயிடு இல்லாட்டி
நீங்கள் போங்கப்பா.
4 பேர் 4 விதமாக பேசுவாங்கன்னு சொன்னேன்.
ஏமா இங்க வந்து ஏன் உயிரை எடுத்துட்டு இருக்க? உன் புருஷன் பாடி பெரிய ஆஸ்பத்திரியில இருக்கு, அங்க போய் ஆக வேண்டிய காரியத்தை பாரு. போ.
ஐயா, நீங்களும் அண்ணன் தம்பி கூட பிறந்தவங்க தானே. என் புருஷன் பாடியை வெளில எடுக்கிறதுக்கு லெட்டர் கொண்டு வர சொல்றாங்க. நீங்க லெட்டர் தரவும் மாட்டேங்கிறீங்க, கூட வரவும் மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் தயவு பண்ணுங்க ஐயா.
என்னம்மா பண்ண சொல்ற? இந்த காரியத்துக்கெல்லாம் வந்து பெரிய ஐயா வந்தாதான் ஒரு நல்ல முடிவெடுக்க முடியும். நான் ஒன்றும் பண்ண முடியாத.
ஐயா, நாங்க ஏழையா. என் புருஷன் ஈம சடங்கு பண்ண கூட என் கையில காசு இல்லையா. கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா.
இதோ பாருமா, நீ காலையில இருந்து இதே தான் புலம்பிட்டு இருக்க, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆக வேண்டிய காரியத்தை பாரு, அடுத்த வேலையை பாரு, போ. சும்மா தொந்தரவு பண்ணிக்கிட்டு.
ஐயா, நல்ல நேரத்தில் தான் ஐயா வந்திருக்கீங்க. ஆஸ்பத்திரியில் செத்து போயிருக்க என் புருஷன் பாடியை வெளில எடுக்கிறதுக்கு போலீஸ்ல லெட்டர் வேண்டாம் சொன்னாங்க. ஆனா இங்க வந்து கேட்டா என்ன நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறாங்க ஐயா. என் புருஷன் ஈமம் காரியத்தை கூட என் கையில 10 காசு இல்லையா. நான் என்னய்யா பண்ணுவேன்?
இப்போ என்ன, ஹாஸ்பிட்டலில் பாடி கொடுக்கறதுக்கு பணம் கேட்குறாங்களா?
ஆமையா, செத்து போன அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு கூட கூசாம கை நீட்டுறாங்க ஐயா. கூட்டி பெருக்கிற தொழிலாளின்னு தெரிஞ்சும் கூட கொஞ்சம் கூட இறக்கம் காட்ட மாட்டேங்கிறாங்க ஐயா.
அப்படியா? டிரைவர், இந்த ப்ரீஃப் கேஸ்லேருந்து ஒரு 5000 எடுங்க.
ஐயா சரிங்க ஐயா.
அழாதீங்கம்மா, என்ன செய்யறது, பார்த்துக்கலாம். இந்தாங்க செலவுக்கு வச்சுங்க.
ஐயா, நீங்க தெய்வம் ஐயா. உங்க பொண்டாட்டி பிள்ளையோட நீங்க 100 வருஷம் சந்தோஷமா இருக்கணும் ஐயா.
நீங்கள் ஆக வேண்டியதை பாருங்கம்மா. Excuse me,
வாங்க சார், உட்காருங்க.
இன்ஸ்பெக்டர் இல்லைங்களா?
இல்லை சார், வெளியே போயிருக்காரு. என்ன விஷயம் சொல்லுங்கள்.
I am Prabhakar, megabyte கம்ப்யூட்டர்ஸோட managing director.
Aha, ம்,
என் ஒய்ஃப் காணும்னு என்னோட லாயர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாரு.
ஆமாம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
2 நாள் ஆச்சு, இன்னும் காணுமேன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்லேருந்து போகும்போது அப்படியே கேட்டு போகலான்னு வந்தேன்.
இது வரைக்கும் தகவல் தெரியல. ஆமாம், குடிச்சிட்டு வண்டி ஓட்டினாங்களா?
ஆமாம் சார், அதான் கொஞ்சம் ஒரீடாக இருக்கேன்.
இன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
Thank you.
Okay sir.
Prabha, நீ இன்னும் சாப்பிடலையா?
சாப்பிட்றதுக்கு பிடிக்கலப்பா.
என்னப்பா அது, 2 நாளாக நீ ஆஃபீஸுக்கு ஒழுங்காக போகிறதும் இல்லை, ஒழுங்காக சாப்பிட்றதும் கிடையாது. இப்படி இருந்தால் உடம்பு கெட்டு போகும்ல.
அவள் ஒழிஞ்சு போட்டோன்னு என்னால் இருக்க முடியல. மனசில் அவள் நினப்பாவே இருக்கு. அதான் எதுவுமே ஓடல.
அதான் நீ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலப்பா, அவங்களும் வீட்டுக்கு கொண்டாந்து விட போகிறாங்க, பின்ன என்ன?
எப்போ இன்ஃபர்மேஷன் கிடச்சி
அதெல்லாம் பற்றி நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. நான் வந்து டேபிள் மேலே எடுத்து வைக்கிறேன், நீ வந்து சாப்பிடு. ஆ, அப்போ எடுத்து வைக்கட்டுமா?
நீங்கள் போங்க,
சரி சரி, நீ வா.
தாத்தா, அம்மா எப்ப தாத்தா வருவாங்க?
ம், வந்துடுவாங்க, சீக்கிரமாக வந்துடுவாங்க. என்ன,
ம்.
வாங்க இன்ஸ்பெக்டர், உட்காருங்க.
Thank you.
ஆமாம், போன காரியம் என்னாச்சு? ஏதாவது தகவல் கிடைச்சதுங்களா?
Prabhakar sir இருக்காரா?
இருக்கானே. இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம்.
இல்லை, பிரபாகர் சார்கிட்ட தான் பேசணும்.
ஆ பிரபா, பா பிரபா.
வரேன். Good morning sir.
Good morning.
Chellamma பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடச்சிதா?
இந்த ஃபோட்டோவில் இருக்கிற கார் நம்பர் உங்கள்தான் பாருங்க.
ஆமாம்.
Sorry mister Prabhakar, a bad news for you.